குருவே சரணம் சரணம்.
வணக்கம் மாஸ்டர். ஒவ்வொரு முறையும் சடோரி தியானம் நடைபெறப்ப யாராவது ஒரு தியானி நம்மளோட தியான வகுப்பில் என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக, அப்சர்வ் பண்ணிக்கிறதுக்காக கண்ணை திறந்து பார்த்துக்கிட்டு அவங்க அந்த தியானத்தை முழுமையாக அட்டன் பண்ண முடியாமல் அப்படியே போயிடுறாங்க. இது ஒவ்வொரு சடோரிலையும் ஒரு சிலரிடம் நடக்குது. இதுக்கு காரணம் என்னங்க மாஸ்டர்?
அது ஒன்றும் இல்லை கண்ணு, முழுமையாக நம்பிக்கை இல்லாதவங்க, முழுமையாக சாட்டிஸ்ஃபைட் ஆகாதவங்க பண்ணுற வேலை அது. உதாரணத்துக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். நீங்கள் ஒரு கடவுளை விரும்புகிறீங்க, நீங்கள் ஏதோ ஒரு மதமோ என்னமோ சார்ந்தவங்களா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சிவனை வந்து நீங்கள் கும்பிட்றீங்க. சிவனை தான் உங்கள் உயிர் மூச்சு, உங்கள் கடவுளும் குலதெய்வமாக நினச்சி கும்பிட்டுட்டு இருக்கிறீங்க, ரொம்ப ஆழமான கும்பிட்டுட்டு இருக்கிறீங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வேற ஒரு தெய்வத்தை டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது அல்லாவையோ அல்லது வந்து நான் வந்து கிறிஸ்தவனாக மாறுறேன், இயேசுநாதரை வந்து வழிபட்டு பார்க்குறேன், அல்லது பெருமாளை வழிபட்டு பார்க்குறேன், வைணவத்துக்கு போகிறேன் அப்படின்னு நீங்கள் மாறி போகிறீங்கனாலே நீங்கள் உங்கள் கடவுளை, நீங்கள் வழிபட்டு இருக்கிற சிவனை நீங்கள் முழுசாக நம்பலின்னு அர்த்தம். எப்போ நீங்கள் ஒரு பொருளை, ஒரு கடவுளை, ஒரு இதை வந்து ஒரு கருத்தை இது முழுசாக நம்புறீங்களோ அப்போ அதுவே நீக்கமற எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கு, அதுவே எல்லாமாக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சிவன் தான் விஷ்ணுவாக இருக்குது, சிவன் தான் வந்து அல்லாவாக இருக்குது, சிவன் தான் வந்து இயேசுநாதராக இருக்குது, அதுவே அல்லாவாக இருக்குது அப்படிங்கிற ஒரு புரிதல் ஏற்பட்டு அதை நீங்கள் வழிபட்டு அதை முழுமையாக நீங்கள் அக்செப்ட் பண்ணியிருந்தீங்கன்னா சாட்டிஸ்ஃபைடாக இருப்பீங்க. அப்போ நீங்கள் மதம் மாற வேண்டிய அவசியம் இருக்காது, வேறு தெய்வத்தை கும்பிட வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்கள் கும்பிட்ற தெய்வத்துக்குள்ளே எல்லாத்தையுமே பார்ப்பீங்க. அது அப்படியே ஒரு குருநாதர் கொண்டு வாங்க தெய்வத்தை. அப்படி ஒரு குருநாதரை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க, ஒரு குருவாக நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க, அவர் ஒரு சமாச்சாரத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாரு, அந்த சமாச்சாரத்தை நீங்கள் பயிற்சி பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆகியிருந்தால் நீங்கள் வேற ஒரு சமாச்சாரத்தை வேறு ஒரு குருவை தேட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் வேற ஒரு குருவை தேடுறீங்க அப்படின்னா நீங்கள் சாட்டிஸ்ஃபைட் ஆகலை, ஆனாலும் அதை விடுறதுக்கு உங்களுக்கு இல்லை. வேற ஒரு குருவை தேடி வந்துடுறீங்க, இங்கே ஏதாவது கிடைக்குமா பார்க்கலான்னு. இங்கே வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, அங்கே என்ன கற்றுக்கிட்டீங்களோ அதுதான் பெருசாக சொல்லிகிட்டு இருக்கிறீங்க. நம்மகிட்ட வந்து அந்த ஏதாவது திருவண்ணாமலை, அது திருநெல்வேலியிலேருந்து ஒரு பையன் வந்திருந்தானே கட்டியா, அந்த பையன் மாதிரி ஏதோ ஒரு பக்கம் ஒன்று கற்றுக்காச்சு, அது திருப்தி இருந்தால் இங்கே வர வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. அந்த கடவுள்கிட்ட நீ திருப்தி அடைஞ்சிருந்தீங்கன்னா, அந்த குருநாதர் திருப்தி அடைஞ்சா இன்னொரு குருநாதர் தேட வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. நீ தேடுறங்கும் போதே உன்னோட நம்பிக்கை அங்கே பொய்யா போச்சு. நீ அந்த குரு மேலே, அந்த கடவுள் மேலே வச்சிருந்த நம்பிக்கை பொய்யா போச்சு. ஏன்னா உண்மையான நம்பிக்கையாக இருந்திருந்தால் நீ வந்து தேட மாட்டே இல்லையா, இன்னொன்று தேடி இருக்கவே மாட்டே. தேடும் போதே நீ தோத்துட்ட. அறகுறையான நம்பிக்கை, முழுமையான சாட்டிஸ்ஃபைட் எல்லாம் வந்திருக்கு. அப்போ இன்னொரு குருநாதரை தேடி வந்துட்டேன். சரி, வந்தது தான் வந்தேன், ரைட்டு, அங்கே சாட்டிஸ்ஃபைட் இல்லாமல் வந்திருக்குன்னு புரிஞ்சுட்டு இங்கே என்ன சொல்லித்தராங்களோ இதையாவது முழுமையாக செய்யலாமே.
இந்த கடவுளை ஏற்றுக்கிறோம், இந்த குருநாதரை ஏற்றுக்கிறோம், ஏற்றுக்காமல் போகிறோம். இயேசுநாதர் என்ன சொல்லியிருக்காரு, பெருமாள் என்ன தான் சொல்கிறாரு, மூது நபி என்ன தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு முழுசாக உள்வாங்கணும் இல்லையா? அதையாவது உள்வாங்கினா தான் இங்கேயாவது ஏதாவது ஒரு சாட்டிஸ்ஃபைடு ஏற்படும். ஸோ இதையும் முழுசாக உள்வாங்காமல் இங்கேயும் சந்தேக கண் கொண்டு இங்கேயும் வந்து ஆராய்ச்சி மனப்பான்மையோடு பார்த்துக்கிட்டே இருக்கிறது, அங்கே ஏற்கனவே கற்றுக்கிட்ட ஒரு விஷயத்தோட கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, இது என்ன சொல்ல வருதுங்கிறத அறிவை வச்சுக்கிட்டே பார்க்கறது, உணர்றதில்லை. இந்த மாதிரி ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவன்கிட்ட நம்பிக்கை கிடையாது, அவன் மேலேயே அவனுக்கு நம்பிக்கை கிடையாது. அதனால அடுத்தவன் நம்ப முடியாது அவனால். எத்தாப்புல இருக்க கடவுளோ ஒரு குருவியோ ஒரு பர்சனையோ ஒரு நண்பனாக இருந்தால் கூட சரி, அவனால் முழுசாக நம்ப முடியாது. அதனால என்ன பண்ணுவான், மாற்றிக்கிட்டே இருப்பான். கடவுளையும் மாற்றிக்கிட்டே இருப்பான், குருவையும் மாற்றிக்கிட்டு இருப்பான். அங்கே போய் நான் ஏற்கனவே அங்கே அந்த கடவுளை கும்பிட்டேன், அங்கே அப்படி பெருசாக சொன்னாங்க, ருத்ராட்சத்தை பற்றி அங்கே பெருசாக சொன்னாங்க, அப்படி சொன்னாங்க, அது உண்மையாலுமே பெருசாக இருந்தது. இங்கே 5 வேளை நமாஸ் பண்ண சொல்கிறீங்க, குல்லா போட சொல்கிறீங்க, இங்கே வந்து அவ்வளோ இதாக இல்லை, அவ்வளோ இதாக நீங்கள் எதுக்கு வந்த, நீ அங்கே திருப்தியாக இருந்தால் நீ இங்கே வந்திருக்கவே கூடாது. இந்த அப்போ மதம் மாறவன் மாறிக்கிட்டே தான் இருப்பான், எந்த மதத்துலையும் சாட்டிஸ்ஃபைட் ஆக மாட்டான். கடவுளை மாத்திரம் மாற்றிக்கிட்டே தான் இருப்பான். ஏன்னு கேட்டிங்கன்னா அவன்கிட்ட நம்பிக்கை கிடையாது. ஃபஸ்ட்டு நம்பிக்கை வேணும். நம்பிக்கை வேணும், அதை பற்றி நல்ல ஒரு புரிதல் வேணும். ஸோ கடவுளாக இருந்தாலும் சரி, குருவாக இருந்தாலும் சரி, நண்பனாக இருந்தாலும் சரி, அவனை பற்றி ஒரு நல்ல ஒரு புரிதல் வேணும். புரிதல் வந்ததுக்கப்புறம் அவனை நம்பணும், முழுசாக சரணாகதியாக இருக்கணும். அப்போ வேற ஒருத்தனை தேட வேண்டிய அவசியமே இருக்காது உனக்கு. அப்போ அந்த மாதிரி தேடுறவங்க தேடிக்கிட்டே தான் இருப்பாங்க. போகிற பக்கம் இன்னொரு பக்கம் போவாங்க, இங்கே ஒரு 2 வருஷம் இருப்பாங்க, அப்புறம் இன்னொரு பக்கம் போவாங்க. அங்கே போய் என்ன பண்ணுவாங்க, இதை பற்றி சொல்லுவாங்க. நான் வந்து ஒரு 4 வருஷத்துக்கு மேலே அந்த மாஸ்டர்கிட்ட இருந்தேன், அந்த கடவுளை கும்பிட்டேன், அப்போ சைவத்தை பற்றி எல்லாம் படித்தேன். ஒரு 2 வருஷத்துக்கு மேலே இந்த மாஸ்டர்கிட்ட நான் ப்ராக்டிஸ் பண்ணேன். அப்போ வந்து பைபிளை கரைச்சி குடித்தேன். பட் அதுலேயும் அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க, இதில் என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு அங்கே போய் இன்னும் 4 வருஷம் கழிச்சு வேறு எங்கேயாவது பேசிகிட்டு இருப்பான், இன்னும் 10 வருஷம் கழிச்சு வேறு எங்கேயாவது பேசிகிட்டு இருப்பான். கடைசி வரைக்கும் இவன் எதையுமே கற்றுக்க மாட்டான், எதையுமே திருப்தியாக மண்டை ஃபுல்லாக டேட்டாவை சேகரித்து வச்சுக்கிட்டு பைத்தியக்காரனாக திரிவான். திருப்தியே இருக்காது. உலகத்தில் எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு இருப்பான், எல்லா மதத்தை பற்றியும் சொல்லுவான், எல்லா மாஸ்டர்ஸை பற்றியும் சொல்லுவான். இந்தியா முழுக்க உலகம் முழுக்க இருக்க எல்லா மாஸ்டரும் என்னென்ன சொல்லித்தராங்க என்ன பண்ணுறாங்க பிச்சு பெதறுவான். எல்லா மதத்துலையும் உள்ள கருத்துக்களை பற்றியும் பிரித்து பெதறுவான். ஆனால் அவனுக்குள்ள ஒன்றுமே நடந்திருக்காது. சூசைட் பண்ணிட்டு செத்து போயிடுவான். சாட்டிஸ்ஃபைடு இருக்காது. நம்பிக்கை எங்கே இல்லையோ அங்கே சாட்டிஸ்ஃபைடு வராது. பொண்டாட்டி நீ நம்பினாதான் திருப்தியாக இருக்க முடியும், கூட ஃப்ரெண்டை நம்பினாதான் திருப்தியாக இருக்க முடியும். ஸோ நம்பிக்கைன்னு ஒரு சமாச்சாரம் இல்லைன்னா திருப்தின்னு ஒன்று இல்லாமல் போயிடும். திருப்தின்னு ஒன்று இல்லைன்னா வாழ்க்கை வீணாக போயிடும். அதிருப்தி கொண்டு போய் தற்கொலையில் முடியும். ஸோ இந்த மாதிரி வர ஆட்கள் எல்லாம் கடைசியில் அப்படி தான் போய் முடிவாங்க. அதாவது நேச்சர் அவங்க கர்மா. ஒரு சம்பவத்தை வந்து நம்பணும், நல்லா செஞ்சோம், இருந்தாலும் எனக்கு ஒரு முழு திருப்தி கிடைக்கல, அதனால இன்னும் தேடுறேன், நான் தேடிக்கிட்டு இருக்கேன். அந்த மாஸ்டர்கிட்ட சொல்லிகிட்டே வரலாம் நம்ம.
ஒரு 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 இதை நம்ம தேர்ந்தெடுத்தோம், ஒரு சமயத்தை தேர்ந்தெடுத்தோம், அதில் பயிற்சி பண்ணோம், அதில் சொல்லிக் கொடுக்க நல்ல ஒரு குரு இல்லை. அந்த சமயத்தை பற்றின சைவத்தை தேர்ந்தெடுத்தேன், நான் ஃபாலோ பண்ணேன். சைவத்தை எனக்கு முழுசாக கொடுக்கறதுக்கு ஆள் இல்லைங்க. நானும் தொலைவை பார்த்தேன், ஆள் இல்லை. அப்போ எனக்குள்ளே ஒரு நிறைவு ஏற்படலை. அந்த மாஸ்டர்கிட்ட நான் ப்ராக்டிஸ் பண்ணேன், எனக்கு நிறைவு ஏற்படலை. அப்போ அந்த மாஸ்டர்கிட்ட சொல்லிகிட்டே நான் இன்னொரு மாஸ்டர்கிட்ட போனேன், எனக்கு நிறைவு ஏற்படலைங்க, எனக்குள்ளே ஏதோ ஒன்று தோணலைங்க, ஒன்று நடக்கலை, வெறும் கருத்தாக தான் இருக்குது, உள்ளுக்குள்ளே எதுவும் சமாச்சாரம் நடக்கலை. அதனால நான் அந்த மாஸ்டர்கிட்ட போய் கொஞ்சம் அங்கே ஏதோ சொல்லித்தர சொல்கிறாங்க கேள்விப்பட்டேன், அங்கே என்னென்னு நான் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு மாஸ்டர் பர்மிஷனோட கொடுத்து எல்லா மாஸ்டரும் தட்டி கொடுத்து அனுப்புவோம், உண்மையான மாஸ்டர் இருந்தால். இந்த மாதிரி சைவத்தை உனக்கு முழுசாக கொடுக்க ஆள் இல்லைங்க பட்சத்தில் நீ ஒன்று இஸ்லாத்துக்கு போ, நீ ஒன்று அங்கே போய் அதை உண்மையாக கற்றுக்கணும். இதை கம்பேர் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது, இது விட்டுரு அப்படியே முழுசாக. ராமகிருஷ்ண பரமஹம்சர் பண்ணார், எல்லா மதத்துக்கும் மாறினார், முழுசாக முஸ்லீமாக மாறினார். 5 வேளை தொழுது நடத்துனார், அப்படியே இருந்தார். கடைசியில் சொன்னார் எல்லாமும் கொண்டு போய் சேர்த்துறான்னு ஒன்று தான் சொன்னார். இதை அப்படியே விட்டுரு. ராமகிருஷ்ண பரமஹம்சர் எப்போ மாறினாரா முஸ்லீமா, அதுக்கப்புறம் காளியை கும்பிட்றதை விட்டுட்டார், கண்ணனை கும்பிட்றதை விட்டுட்டார். 24 மணி நேரமாக அவரோட நினைப்பு ஃபுல்லாக அல்லா மேலே தான் இருந்தது. பிறப்பால ஒரு நான் தான் வந்து முஸ்லீம் சொல்லிகிட்டு இருக்கிறவன், அதுக்காக பண்ணுறோம் என்ன பண்ணுறோம், அதோட பல மடங்கு ஆழ்ந்து பண்ணார், நம்பிக்கையோடு பண்ணார், சரணாகதியோடு பண்ணார். அதனால அதுக்குள்ளே அவர் நடந்தது. ஒரு பிறப்பால் இருந்த ஒரு முஸ்லீமுக்கு நடக்காத ஒரு சமாச்சாரம் ராமகிருஷ்ணனுக்கு நடந்தது. காரணம் நம்பிக்கை. நம்புறவன் தான் சாட்டிஸ்ஃபைட் ஆவான். அப்படிங்கும்போது இவன் ஒரு தெய்வத்திட்டையும் சாட்டிஸ்ஃபைட் ஆக மாட்டான், ஒரு சமயத்துலையும் சாட்டிஸ்ஃபைட் ஆக மாட்டான், ஒரு குருநாதர்ட்டையும் சாட்டிஸ்ஃபைட் ஆக மாட்டான், ஒரு நண்பன்கிட்டையும் சாட்டிஸ்ஃபைட் ஆக மாட்டான், மனைவிக்கிட்டையும் சாட்டிஸ்ஃபைட் ஆக மாட்டான். மண்டை ஃபுல்லாக சேர்த்து வச்சுட்டு நானே பெரிய பிடிங்கன்னு திரிவான் கடைசி வரைக்கும். அகங்காரத்தில் அழிவான். இல்லையா ஒரு இடத்துல தற்கொலை பண்ணிட்டு சாவான். எடுத்துப்பார், வரலாறு அப்படி தான் இருக்கும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?